ஜெய் ஸ்ரீராம். வாங்க உறவுகளை, வைஷ்ணவி தேவி கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். என்ன கேமராவை தான் உள்ளெல்லாம் கொண்டு போக முடியாது. குறிப்பிட்ட தூரத்துக்கு முன்னாடியே லாக்கரில் போட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த மேலே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஹெலிபேடு, மலை மேலே இருக்கக்கூடிய ஹெலிபேடு. இப்போ மழை வந்துகிட்டே இருந்ததுனால காலையில் ஒரு ஏழு எட்டு ட்ரிப்பு ஹெலிகாப்டர் வந்தது. அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர் இன்னும் வரவே கிடையாது. இந்த மாதிரி தான் நேற்று எனக்கு ஆனதுனால நான் வர முடியாமல் போனது. அங்கே கீழே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வைஷ்ணவி தேவி கோயில். இப்போ நம்ம மலை மேலே ஏறி இப்போ இனிமேட்டு கொஞ்சம் கீழே இறங்க போகிறோம். அதே கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு இறக்க மாட்டோம் வரும். அங்கே பக்கத்தில் போய் இன்னமும் பார்க்கலாம். இந்த பனிமூட்டங்கள்லாம் பார்க்க பார்க்க எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் நிஜமாக இந்த மாதிரியான இதை பார்க்குறதுக்கும் இந்த சூழலை அனுபவிக்கிறதுக்கும் அந்த இயற்கையான காற்றை சுவாசிக்கிறதுக்காகவும் தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நாம் வர்றது. அது மட்டும் இல்லாமல் அந்த தேவியினுடைய அந்த இறையினுடைய சக்தியை அனுபவிக்கிறதுக்காக தான் வர்றோம். இந்த மாதிரியான இயற்கை சூழல்கள் பாருங்கள். இயற்கையாக மேலேருந்து மழை வந்து அதுலேருந்து உடனடியாக திடீர் அருவி போல் இந்த மாதிரி நிறையா இடையில இடையில இருந்தது. இந்த அருவியும் பாருங்கள். கேதார்நாத் போகும்போது இது மாதிரி நிறையா இருக்கும். அதில் வந்து தண்ணி பிடிச்சி குடிக்கவே அருமையாக இருக்கும். மேலே பார்த்தீங்களா ஒரு வலை மாதிரி போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி மழை வரும்போது வரக்கூடிய சிறு சிறு கற்களை எல்லாம் தாங்கி பிடிக்கிறதுக்காக அந்த வலை. இவர் பாருங்கள், நம்ம வந்து நடந்து வர்றதுக்கே எவ்வளோ சிரமப்பட்டு வந்தோம். இந்த அன்பர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படுத்து படுத்து இந்த கையை நீட்டி கும்பிடுவார். அந்த கடைசியாக கும்பிட்ற இடத்துல அந்த கல்லை வச்சிருவார் அடையாளத்துக்கு. திரும்ப அது வரைக்கும் நடந்து போய் அங்கே நின்று அந்த கல்லை எடுத்து திரும்ப படுத்து இப்படியே வந்து கீழே இருந்து மேலே வரைக்கும் வந்திருக்கிறாரு. இது பெரும்பாலும் வந்து பரிக்கிரமாவில் வந்து பார்க்கலாம், கைலாஸ் பரிக்கிரமாவில் பார்க்கலாம். அந்த மாதிரியான இது வந்து நீங்கள் கைலாஸ் வீடியோஸ் பார்க்கும்போது பார்க்கலாம். அது திபெத்தியர்கள் பண்ணுவாங்க. இந்த இதில் வந்து நான் இப்போ இந்த மாதிரி பண்ணுற இவரை வந்து முதல் தடவை பார்க்குறேன். இந்த மலையில் வந்து இது மாதிரி இவர் தான் முத முத பண்ணிகிட்ருக்கிறாரு. இது போல் மற்ற சமயங்களில் நிறைய பேர் பண்ணுவாங்களான்னு தெரில. ஆனால் இதெல்லாம் ரொம்பவுமே சிரமம். ஏதாவது ஒரு தீவிரமான வேண்டுதல், ரொம்ப பலமான வேண்டுதல்கள் ஏதாவது இருந்தால் இந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அதே போல் இந்த குச்சி பிடிச்சிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, நானும் தான் குச்சி வாங்கிட்டு வந்தேன். பெரும்பாலும் மலை ஏறும்போது நமக்கு குச்சி தேவைப்படாதுங்க. ஆனால் இறங்கும் போது அவசியமாக வந்து குச்சி தேவைப்படும். அது அந்த பாதி மலைக்கு மேலே வந்து கீழே இறங்கும்போது ரொம்பவும் சரிவாக இறக்கமாக இருக்கிறதுனால அந்த குச்சியை பேலன்ஸ் பண்ணி தான் நம்ம இறங்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் இல்லைன்னா தவறினோம்னா சரி கூட்டு கீழே உருண்டு விழுந்துருவோம். அதனால் வர்றவங்க மறக்காமல் குச்சி வாங்கிக்கோங்க. இருபது ரூபா தான். ரிட்டர்ன் போகும்போதும் அது திருப்பி வாங்கிக்கிறாங்க பத்து ரூபா அஞ்சு ரூபாய்க்கு. நாம் வந்து யாரோ ஒருத்தருக்கு சும்மா கூட கொடுத்துட்டு வந்துடலாம். அது அவங்க அவங்களுடைய இதை பொறுத்து. மழை ஓரளவுக்கு குறைஞ்சிருச்சு. நம்ம அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வேகம் கூட்டிகிட்டே இருக்கிறோம். கோயில் கண்ணுக்கு தெரியுது, ஆனால் தூரம் நீண்டுக்கிட்டே இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், பாறை வந்து ரொம்ப இயற்கை அரண் சோறு மாதிரியே வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. பார்க்குறதுக்கு எனக்கு பார்வைக்கு அழகாக இருந்ததுனால அதை படம் பிடிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு அழகையும் இயற்கையும் நம்ம ரசிச்சுக்கிட்டே நம்ம வந்து இந்த யாத்திரைகளை மேற்கொள்ளும் போது அந்த யாத்திரை வந்து ரொம்ப மேன்மை அடையுது. சும்மா ஏதோ போனோம் கோயிலுக்கு போனோம் வந்தோம் அப்படின்னு இல்லாமல் ஒவ்வொன்றையும் ரசித்து அதை மனசுக்குள்ளே உள்வாங்கணும். உள்வாங்கும் போது அந்த இறை சக்தியையும் சேர்த்து நம்ம உள்வாங்கணும்.
இந்த கட்டடங்கள்லாம் தெரியுது பார்த்தீங்களா? அதில் அந்த கடைசியில் அந்த மூலையில் மலை பசுமை தெரியுது பார்த்தீங்களா? அந்த இடத்துக்கிட்ட தான் வந்து உங்களுக்கு அந்த வைஷ்ணவி தேவியினுடைய குகையே இருக்குது. மீதியெல்லாம் கட்டடங்கள் தான். இப்போ அந்த கட்டடங்கள் இருக்கக்கூடிய கூட்டத்துக்குள்ளார நம்ம வந்துட்டோம். முதல்ல இருக்கக்கூடிய இதெல்லாம் விடுதிகள் தான் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கடைகள் இருக்குது. இந்த இடத்துல தான் வந்து ரோப் கார் இருக்குது. நம்ம வந்து இந்த பைரவர் கோயில் போகிறதுக்கான ரோப் கார் இங்கே இருக்குது. அதுக்கெல்லாம் ஏகப்பட்டது க்யூ நிற்கிது. இப்போ மழை வந்துட்டு இருக்கிறதுனால ரோப் கார் தற்காலிகமாக நிறுத்தி வச்சுருக்கிறாங்களாமா. அது இல்லாமல் காற்று வந்து கொஞ்சம் பலமாக தான் இருக்குது. இந்த மாதிரி அதிகமான காற்றெல்லாம் இருக்கும்போது ம ரோப் கார் இயங்காது. இதுவே பாருங்கள், ஒரு you bend மாதிரி வளையுது. நம்ம வந்தது எந்த இடத்துல, இந்த இடத்துல மறுபடியும் வளைஞ்சு அந்த மூலைக்கு நம்ம போகணும். இப்போ வந்து இப்போ நம்ம பார்க்குறது ஸ்கைவே, அதாவது ஆகாய மார்க்கமாக நடக்கக்கூடிய நடைபாதை அப்படிங்கிறத சமீபத்தில் தான் வந்து நம்ம இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதி திரு திரௌபதி முர்மு அவர்கள் வந்து திறந்து வச்சிருக்கிறாங்க. ஏன்னா முன்னே வந்து ரொம்ப அங்கே பக்கத்தில் போகும்போது அங்கே கூட்ட நெரிசல்கள் அதிகமாகுது அப்படிங்கிற ஒரு காரணமும், ரொம்ப தூரம் உள்ளே போய் போனாமல் இங்கேயே வந்து இந்த லாக்கர் வந்து இந்த இடத்துல கீழே வந்து இறங்கி லாக்கர் போகிற மாதிரி இருக்குது. அங்கே போட்டு வந்து இந்த இடத்துலையே மேலே அப்படியே ஏறி அப்படியே போயிடலாம். ரொம்ப தா தாராளமாக இடவசதியோடு ரொம்ப அழகாக அமைச்சிருந்தாங்க. இப்போ வந்து இந்த பக்கத்தில் லாக்கரில் வந்து நம்ம பை பொருள்கள்லாம் வைக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். இதுதான் பார்த்திங்கன்னா ஒரு மாடி இரண்டு மாடி அளவுக்கு நம்ம கீழே இறங்கணும். வேறு வழியெல்லாம் இறங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க கிட்ட பையை கொடுத்துட்டு மீதி சொந்த பந்தங்கள்லாம் மேலே இருந்துக்கிறாங்க. என்னது வந்து பார்த்திங்கன்னா இந்த மணி பர்ஸ், அந்த லெதர் பொருள் எதுவுமே உள்ளே விட மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. பர்ஸை கூட வந்து எடுத்து வச்சுருங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் கேஷ் வந்து நம்ம பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பர்ஸு மற்ற பேக்கு, நான் வந்து வேஷ்டி தான் கட்டிகிட்டு போயிருந்தேன். அதனால் பெல்ட்டுங்கிற பிரச்சனை நம்மக்கிட்ட இல்லை. அதனால் அந்த பேக்கு மற்ற பொருட்களை எல்லாம் வந்து கேஷ் மட்டும் எடுத்துகிட்டு மீதி எல்லாமே அங்கே வச்சுட்டு ஃபோனில் இருந்து எல்லாத்தையுமே வச்சுட்டு செப்பல் கூட அங்கேயே உள் லாக்கர் கீழே இருந்த இடத்துல வச்சுட்டேன். அந்த கொண்டு போன தடியும் அங்கேயே வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எப்படியே நம்ம போட்டிருக்க துணிமணி, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கேஷு, கையில் இருக்கக்கூடிய செல்லு, செல்லும் பார்த்தீங்க, செல்லு இல்லை வாட்ச்சு. இந்த வாட்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாம் கட்டியிருந்த வாட்ச் வந்து சாதாரண வாட்சுங்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே ஸ்மார்ட் வாட்சாக இருந்தால் அதுவும் அனுமதி கிடையாது. மணி மூன்றரை மணி காட்டுது பார்த்தீங்களா? இப்போ சாமியை பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த லாக்கர்கள்லாம் இப்படி தான் இருக்கும், பெட்டி பெட்டியாக இருக்கும். பூட்டு சாவி அவங்க தான் கொடுப்பாங்க. அதை வாங்கி லாக் பண்ணிவிட்டு திரும்ப வரும்போது அந்த சாவியை அங்கே கிட்ட கொடுத்துட்டு வந்துடணும். இதுக்கு வந்து சார்ஜ் எல்லாம் கிடையாது, இலவசம்தான். அதனால் வந்து இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ முடிச்சுட்டு வந்தாச்சு. இதுதான் நான் அந்த சொன்ன ஸ்கைவே அப்படிங்கக்கூடியதுக்கான முகப்பு பகுதி. இதில் வந்து இந்த தேவிகளினுடைய முக்கியமான சில அவதார ரூபங்களை வந்து வடிச்சிருக்காங்க. பொன்மயமாக வந்து மின்து தக தக தகன்னு. ஒருவேளை தங்கத்திலேயே தகடு பதிச்சிருக்காங்களான்னு தெரில. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதையும் பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ ரோப் கார் இயங்க ஆரம்பிச்சிருச்சு. ரோப் கார் மேலே பாருங்கள், பைரவர் கோயில் இருக்குது. அதுக்கு வந்து நான் இங்கேருந்தே அவரை கும்பிட்டுக்கிட்டு மறுபடியும் ஒரு தடவை வரும்போது பார்த்துக்கலாங்க, இப்போ இதுக்கு மேலே வந்து வரத்துக்கு உடம்புல தெம்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்தே மனசார அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு கீழே இறங்க ஆரம்பிக்கிறேன். கீழேயும் மறுபடியும் வந்து நடந்தே தான் போகலாங்கிற ஒரு முடிவோடு தான் இறங்குறேன்.
இந்த ரோப் கார் வசதியில் மேலே போகிறவங்க போயிட்டு வாங்க. இது வந்து காலையில் நேரத்தில் மொதல் நாள் நைட்டே வந்து நம்ம காலையிலையும் கொஞ்சம் சாமி பார்த்து ரெஸ்ட்டில் இருந்தோம்னா இந்த ரோப் காருக்கெல்லாம் க்யூ நின்று போகலாம். இது பாருங்கள், ரோப் கார் ரொம்ப பெருசாக இருக்குது. உள்ள ஸ்டாண்டிங்கெல்லாம் வேறு ஆளுங்க நின்றுட்டுருக்குறாங்க. சீட்டு வந்து குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் உட்கார சீட்டு இருக்குது. நடுவில் டவுன் பஸ் மாதிரி ஸ்டாண்டிங்கில் ஆள் நிற்கிறாங்க. மினி பஸ் மாதிரியே இருக்குது. ரொம்ப பெரிய ரோப்பு. இந்த மாதிரி ரோப்பில் அடுத்த தடவை வரும்போது போய்க்கலாம். இதே மாதிரி ஒரு பெரிய ரோப் மெத்தடான ஒரு இது வந்து சப்தஸ்ருங்கி கோயிலில் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் ஒரு ஒன்றரை மாதத்தில் அங்கே போகலாம், போய் பார்க்கலாம். அது எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அப்புறம் பேசிக்கலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடங்களில் ஒரு வித்தியாசங்கள் தான். இதுக்கு முன்னே வந்து பழனியில் ரோப் காரில் போயிருக்கிறோம். அப்புறமேட்டு வந்து ஹரித்வாரில் போயிருக்கிறோம். இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. இது பாருங்கள், அங்கே குறிப்பிட்ட இடங்கள்ல அந்த நான் சொன்ன மாதிரி முன்னையே சொன்ன மாதிரி இந்த பாறைகள் உருண்டு வராமல் இருக்கிறதுக்காக இரும்பு வலைகள் இந்த பாறைகள் அங்கங்கே தடுத்து நிறுத்துறதுக்காக. இதுவுமே கூட அதிகமான பெரிய பாறைகள் வந்தால் இது தாக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த வலையுமே சேர்ந்து இப்போ கிழிஞ்சிட்டு வந்துடும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்த்துட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து கீழே பார்த்தீங்கன்னாக்கா வேன் நிற்கிற இடத்துக்கு வந்து காட்டுறேன். இப்போ நீங்கள் கீழேருந்து குதிரையில் வந்தீங்கனாலுமே கூட அந்த வேன் இருக்கிற இடம் வரைக்கும் தான் அந்த குதிரை வருதுங்க. அதுக்கு மேலே வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த பேட்ரி வேன்கள் அப்படிங்கிறது மூலியமாக தான் வந்தாகணும், அல்லது நடந்து வந்தாகணும். அந்த பேட்ரி வேன்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் புக்கிங் இருக்குது, கரண்ட் புக்கிங் இருக்குது. கரண்ட் புக்கிங்கில் வந்து நீங்கள் நீண்ட இப்போ நான் போன டைமில் க்யூ இல்லை. அதே சமயத்தில் அந்த டிக்கெட் கொடுக்குறது வந்து எப்பயுமே கொடுக்குறது இல்லையாட்டிருக்குது. குறிப்பிட்ட குறிப்பிட்ட நேரங்களுக்கு தான் வந்து டிக்கெட் கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து க்யூ நிற்கிறவங்களும் நின்றுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி டிக்கெட் அங்கே அப்போதைக்கு எடுத்தாலுமே அதிகபட்சம் பத்து நிமிஷம் தான் செல்லுபடி ஆக மாட்டேங்குது. ஆன்லைனில் நீங்கள் டிக்கெட் எடுத்தீங்கனாலும் அந்த குறிப்பிட்ட டைமுக்கு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் முன்னாடியே வந்து ரிப்போர்ட்டிங் பண்ண மாட்டேங்குது. அதை பற்றியெல்லாம் அங்கே எழுதி போ போட்டு அறிவிப்பு பலகைகள் வச்சுருந்தாங்க. இந்த வீடியோவில் அதெல்லாம் காட்டுறேன். நீங்களே வந்து பாஸ் பண்ணி வச்சு அதை நீட்டாக படித்து பார்த்துக்கோங்க. அதை பற்றி நான் முழுமையாக இது பண்ணல. ஏன்னா வந்து டைம் ஆகிட்டே இருந்தனால இப்போயே மணி பார்த்தீங்கன்னா சாயங்காலம் அஞ்சு மணி ஆயிடுச்சு. இருட்டுறதுக்குள்ளார போய் கீழே ஓய்வு எடுத்துகிட்டு விடிய காலம் நாளைக்கு எந்திரிச்சு காஷ்மீர் ஸ்ரீநகர் உள்ளே போகணுங்கிற ஒரு ஐம் இருக்குது. அது என்னங்கிறதெல்லாம் நாளைக்கு விடிஞ்ச ஒருபாடு பார்த்துக்கலாம். அதெல்லாம் நான் வேக வேகமாக மலை இறங்கிட்டு இருந்தனால உங்களுக்கு சந்தர்ப்பங்களுக்கு பொறுத்து வீடியோக்களை மட்டும் எடுத்து காட்டியிருக்கேன். அதே போல் இந்த நான் சொன்னேங்க பார்த்தீங்களா முன்னையே அர்த்தக்குவாரி அப்படிங்கக்கூடிய பாதி மலையில் வந்து நாம் அந்த அர்த்தக்குவாரி மலையை போய் பார்க்கணுன்னாலும் அந்த கோயிலுக்கு போகிறதுனாலும் போகலாம். போகாமல் வந்தோம்னாலும் நேரடியாக வலது கை பக்கம் திரும்பாமல் அப்படி வந்த பகுதியிலே நேராக இடதுபுறமாகவே வந்துட்டோம் அப்படின்னாக்கா இந்த வண்டிகள் நிற்கிற இடத்துக்கு நம்ம வந்துடுவோம். இந்த இடத்துக்கு வந்துட்டோம்னா நம்ம வந்து அந்த மேலே போகக்கூடிய தேவையில்லாத ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தை வந்து நம்ம மிச்சப்படுத்திட்டு இங்கே வந்துக்கலாம். ஏன்னா அந்த கோயில்கள்லாம் அந்த இடத்த பார்க்க முடியாது, அவ்வளோதான். இதுதாங்க அந்த காருக்கான அந்த பேட்ரி வண்டிக்கான டைமிங்கு, அந்த க்யூவு எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் பார்த்துக்கோங்க நிதானமாக. அந்தந்த டைம் ஒரு ரவு ஃபஸ்ட் ரவுண்டு செகண்ட் ரவுண்டுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைமுக்கு மட்டும் தான் திறந்து விடுவாங்களாட்டிருக்கு. இப்போ வந்து கூட்டமே இல்லை, சாயங்கால நேரமும் ஆகிட்டதுனால கூட்டமும் இல்லை. ரெண்டாவது இந்த சீசன் வந்து கொஞ்சம் கூட்டம் இல்லாத சீசன் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த குதிரைக்காரங்க கடைக்காரங்க எல்லாமே வியாபாரம் ஒன்றும் அவ்வளோக்கா சிறப்பாக இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க.
காரணம் வந்து அமர்நாத் யாத்திரையை அவங்க மையமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அமர்நாத் எல்லா கூட்டம் அங்கே போயிட்டு இருக்கிறதுனால இங்கே வந்து கூட்டம் இல்லை அப்படின்னு. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமர்நாத் போனவங்க, அதாவது நம்மளை மாதிரி வெளியே தெற்கு பகுதியிலேருந்து வந்தவங்க, தூரத்துலேருந்து வந்தவங்களாம் அமர்நாத் போனவங்க மறுபடியும் இங்கே வைஷ்ணவி தேவி வந்துட்டு இதையும் கும்பிட்டுட்டு ஊருக்கு போகிறவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து போகும்போதே இங்கே வைஷ்ணவி தேவி வந்துட்டு அமர்நாத் போகிறவங்களும் இருக்கிறாங்க. அது மாதிரி நம்ம கலவையாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இங்கே பாருங்கள், முக்கியமான அந்த அறிவிப்பு பலகை வச்சுருக்காங்க, அதை காட்டுறேன். இங்கே நிறுத்தி வச்சு இதனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்னங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த ஹிம்கோட்டி மார்க், இந்த இடதுபுறம் அம்புக்குறி காட்டுற பகுதியில் போயிட்டீங்கன்னாக்கா நீங்கள் வந்து அந்த அர்த்தகுவாரி அப்படிங்கக்கூடிய இடத்துக்கு போகாமையே வந்து நீங்கள் நேரடியாக கோயிலுக்கு போயிடலாம். இப்போ காட்டக்கூடிய இந்த வலது கை பாதையில் போனீங்கன்னா நீங்கள் அர்த்தகுவாரி அப்படிங்கக்கூடிய அந்த மலைக்கு போய் போகலாம். கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் வந்து நீங்கள் அதிகமாக ஒரு மலை ஏற்றத்தை பண்ணணும். அது உங்களுடைய சூழ்நிலை என்னங்கிறத பொறுத்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ கீழே அடிவாரத்துக்கே வந்துட்டோம். சரி, வந்ததுக்கு இந்த கோயிலினுடைய பிரசாதங்கள் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வைஷ்ணவி தேவியினுடைய ஒரு படம் ஒன்றையும் ஒரு சில பிரசாதத்தையும் வாங்கிட்டு அப்புறம் இவர் இந்த கடைக்காரர் அக்ரூட் வாங்க, அதை வாங்க, இதை வாங்கினாரு. அதெல்லாம் நமக்கு வேண்டாங்க, நம்ம பகுதிக்கு அது தேவையில்லை, இந்த பகுதியினுடைய சீதோசனத்துக்கு தான் நமக்கு அக்ரூட்டு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சரி அக்ரூட்டினுடைய நன்மைகள் என்ன ஏதுன்னு அவர் சொன்னதுக்கு அவர் சும்மா சின்னதாக நம்ம வேறு வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்ததுனால நான் அப்படியே பேசுகிறேன், என்ன வீடியோ எடுங்கன்னு சொல்லிட்டு அந்த அக்ரூட்டை பற்றி விளக்குனார். இந்த அக்ரூட்டுங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உடம்புக்கு சூட்டை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். இது நம்ம ஊர் வேர்க்கடலை மாதிரி தான். நம்ம அந்த மேல் ஓட்டை உடைச்சோம்னா உள்ளே வந்து பருப்பு இருக்குது. இந்த பருப்புங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வேர்க்கடையிலேருந்து எண்ணெய் வர்ற மாதிரி அந்த அக்ரூட்லேருந்தும் எண்ணெய் தயாரிக்கிறாங்களாமா. இந்த பையன் கூட கையில் நசுக்கி காட்டுவான் பாருங்கள், எண்ணெய் வரும். இது வந்து இந்த பகுதி வந்து குளிர் பிரதேசம் அப்படிங்கிறதுனால உடம்புக்கு வெப்பத்தை தரக்கூடியதுக்கு இந்த அக்ரூட் வந்து மிக ரொம்ப முக்கிய பங்காற்றுது. அதனால் இவங்க வந்து இந்த பக்கத்தில் அக்ரூட்டை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதனால் அக்ரூட்டுங்கிறது நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நாம் நினச்சிக்கிட்டு வந்துட்டேன். மற்றபடி பாதாம் வேறு வேறு பொருட்கள் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. இதை பற்றி மட்டும் நான் விசாரிச்சுட்டு இதை நான் வாங்கலை. நமக்கு தேவையான சாமி படம் இந்த மாதிரி முக்கியமானது மட்டும் வாங்கிட்டு இந்த நண்பருக்கு ஒரு பாய் சொல்லிவிட்டு கீழே இறங்கிட்டேன். இதுக்கே பார்த்தீங்கன்னா நான் கீழே அடிவாரம் டச் ஆகி வெளியே வரும்போது மணி ஒம்பது ஆயிடுச்சு. அதுக்கு மேலே வந்து ஆட்டோ பிடிச்சோம். ஆட்டோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு இரநூத்தி அறுபது ரூபா கேட்டார், அதாவது ஒரு ஆட்டோவுக்கு. அப்புறம் என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் வேறு ஊர்லேருந்து வந்தவங்க அவங்க நேராக ரயில்வே ஸ்டேஷன் போகிறோம் அப்படின்னு ஒரு மூணு பேர் கேட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட நான் ஷேரிங் பண்ணிட்டு அவங்க மூணு பேருக்கு இரநூறுவாவும் நான் வந்து ஒரு ஆளுக்கு அறுபது ரூபாயும் கொடுத்து பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வந்து இறங்கினேன். அங்கே ஒரு ஹோட்டல் சை தமிழக உணவு கிடைக்கும் அப்படின்னு போட்டிருந்தது. உள்ளே போனாக்கா ஒரு தோசை சாப்பிட்டு வந்து ஆனியன் ஊத்தப்பம் கேட்டேன். ஆனியன் ஊத்தப்பம்லாம் இல்லை அப்படின்னாங்க. சரி பன்னீர் ஊத்தப்பம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர் ஊத்தப்பம் அதை செட்டாக தான் கொடுப்பேன்னாங்க. ஒன்றே போதுமாக இருந்தது, ரெண்டு சாப்பிடவே முடியல, வேறு வழியே இல்லை. ரெண்டு ஊத்தப்பத்துக்கும் சேர்த்து நூற்றி எண்பது ரூபா பில்லு கொடுத்துட்டு ஒன்றரை வரைக்கும் ஒன்றரை தோசை சாப்பிட்டு மீதி வந்து வச்சாச்சு. வந்து தூங்கி ரெஸ்ட் எடுத்தாச்சு. நன்றி.